எனக்கென்று வாழ்வது கொஞ்சம், உனக்கென்று வாழும் நெஞ்சம், பணி கொண்ட பார்வை எங்கும் படிக்காத காவியம். எனக்கென்று வாழ்வது கொஞ்சம், உனக்கென்று வாழும் நெஞ்சம், பணி கொண்ட பார்வை எங்கும் படிக்காத காவியம். பொன்மனம் கொண்ட மன்னவன் அன்பில் என் உயிர் வாழ்கிறது, அது என்றும் வாழும் உறவு, அது என்றும் வாழும் உறவு. உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது, உன் இதயம் எழுதும் உணர்வில் எந்தன் கவிதை வாழ்வது, கவிதை வாழ்வது. அற்புதமானவர்களே, ஒரு முக்கியமான பதிவு இன்னைக்கு என்னன்னா, பாருங்க, ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாட்டு இது. ஒரு நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு திரு mgr அவர்களும் திரு கே கே ஆர் விஜயா அம்மா அவர்களும் நடிச்சிருப்பாங்க. அவங்க பாருங்க, அதை சொல்றாரு, எனக்கென்று வாழ்வது கொஞ்சம், உனக்கென்று வாழும் நெஞ்சம். அதாவது இவருடைய நெஞ்சம் கொஞ்சமாக தான் இவருக்காக வாழுதான், ஆனால் தன்னுடைய மனைவிக்காக அதிகமாக வாழுதான். பணி கொண்ட பார்வை எங்கும் படிக்காத காவியம். அதாவது அந்த அம்மாவுடைய மனைவியினுடைய பார்வையை பார்க்குறாங்க, அந்த பணி கொண்ட பார்வை, அதாவது மென்மையா தூய்மையா அந்த பார்வையில் படிக்காத காவியம் அப்படிங்கிறாரு. அது உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, பொன்மனம் கொண்ட மன்னவன் அன்பில், அதாவது ஒரு இதயம் தூய்மையான பொன்மனம் கொண்ட உங்ககிட்ட உங்களுடைய அன்பில் என் உயிர் வாழ்கிறது என்ற மனைவி உயிரும் கூட தான் வாழுது, அது என்றும் வாழும் உறவு, அது என்றும் வாழும் உறவுன்னு அந்த அந்த சரணம். உனது விழியில் எனது பார்வை, நான் அதாவது நீ பார்க்கறதுல தான் என்னுடைய பார்வை இருக்கு. என்ன பாருங்க, என்ன அர்த்தம் பாருங்க. இந்த ஒரு வார்த்தை நிறைய ஆட்டோலாம் அப்போ அந்த அந்த காலத்தில் எழுதியிருப்பாங்க, உனது விழியில் எனது பார்வை, என்ன பார்க்கணும் அப்படின்னு, ஏன்னா இது இடிச்சு இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி. அது மாதிரி உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது, உன் இதயம் எழுதும் உணர்வில் எந்தன் கவிதை வாழ்வது. இவனுக்காக எழுதுகிற கவிதை அவ தான் எழுதுறா, அந்த உணர்வில் தான் அந்த கவிதையே வருது. அதனால தான் ஒரு கணவன் மனைவிங்கிற அந்த பொருத்தமான அந்த உறவு இருக்க, அந்த உறவை நம்ம விட்டுட்டோம். அதனால்தான் கலித்தொகையில் சொல்லப்படும், ஒன்றிணைப்பது தான் ஒரு ஒரு அதாவது ஒன்று, அதாவது ஒருங்கு இறை இணைந்து இருக்கிறது தான் உண்மையான ஒரு இணைப்பு. அதை நம்ம விட்டுட்டோம். ஏன்னா நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இப்போ சமீபத்தில் நேற்று ஒரு இரண்டு செய்திகள் என்னை வந்து தடுமாற வச்சிருச்சு.
அதுக்கு முன்னால் பாருங்கள், அதுக்கு முன்னாலேயே நம்ம திரை உலகத்தை சேர்ந்தவங்க ஒரு பெரிய உச்ச உச்ச நடிகராக வர்றவர் அவர். அவர் பாருங்கள், அவருடைய மனைவியும் ஒரு பெரிய இடத்து ஒரு பெண்ணு தான் அவங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள். அதே மாதிரி இன்னொரு நடிகர், அந்த நடிகருக்கும் இரண்டு மகன்கள். பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த ரெண்டு பேருமே விவாகரத்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு இருபது வருஷம் வாழ்ந்துட்டு ரெண்டு பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. வளர்ந்த பிறகு அவங்க விவாகரத்து பண்ணுற அளவுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை போயிட்டாங்க. ஒரு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து ஒரு பாடகி. நான் ரெண்டு பேரையும் நான் நான் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறேன். அந்த அம்மாவும் நல்ல ஒரு இசை பாடகி. அந்த அம்மா அவங்களுக்கு ஒரு குழந்தை, ரொம்ப காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. இந்த மூன்றுமே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், கடைசியில் அந்த அந்த வாழ்க்கையே வந்து ஒரு வேறு மாதிரி திசை மாதிரி போய் இன்றைக்கி என்னுடைய மனைவி வீட்டிலேருந்து எனக்கெல்லாம் பொருள்லாம் எடுத்து கொடுங்கன்னு அவர் கேஸு போடுறாரு. ஒன்று இன்னொருத்தர் வந்து அவர் பெரிய உச்சத்துக்கு வந்துட்டார். ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. அந்த ரெண்டு இந்த நான் இந்த பசங்க என்ன ஆவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு காரணம். அதை போலவே ஏற்கனவே கூட ஒரு இசையமைப்பாளர் அவருடைய மனைவி முதல் மனைவி விட்டுட்டார். அதை இப்போ ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை, அது அது பெரிய செய்திகள்லாம் வந்து ஒரு அது கூசப்படுற அளவுக்கு பே பேச்சு அதெல்லாம் வந்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர். அது அப்போ என்னன்னா முதல் மனைவியை அந்த மனைவியுடைய குழந்தைகள் என்ன ஆகுன்ற யோசனை நமக்கு கிடையாது. அது கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், சுதியிழந்த ராகத்திலே சுகம் இருக்காதுன்னு. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு. சு சுதி இழந்த ராகத்திலே சுகம் இருக்காது, நல்ல சொந்தம் கொஞ்சம் விலகி நின்றால் உறவிருக்காது, இரண்டும் கெட்ட நிலையினிலே அன்பிருக்காது, அந்த இடைவெளியில் வளர்ந்த பிள்ளை ஒழுங்கு பெறாது, ஒழுங்கு பெறாது. ரொம்ப அற்புதமான பாட்டு. அதில் அந்த இடைவெளியில் வளர்ந்த என்ன காரணம்னா, உன் ஆணவம் என்ன, உன் ஆணவம் எங்கே, உன் அகங்காரம் போனது எங்கே, ஆரவாரம் கோபமெல்லாம் அடங்கியது எங்கே எங்கேன்னு ஒரு அற்புதமான பாட்டு அது. என்னன்னா நமக்கு இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரிவு வர்றதுக்கு காரணமே இந்த அகங்காரம், ஆணவம், அதாவது அதிகார போக்கு, உடமையா நினைக்கிறது. அங்கே உரிமையை வந்து என்னன்னா அந்த உறவா நினைக்கல, உயிரா நினைக்கல. அங்கே உடமை என்ன ஆகுதுன்னா, நீங்க பாருங்க, நிறைய பேருடைய விவாகரத்துல நடக்கிறது எல்லாமே என்னன்னா தானு என்கிற ஒரு அகங்காரம் தாங்க அங்கே முன்ன முன்னால் நிற்குது. அது மட்டும் இல்லைங்க, திரு mgr அவர்கள் அவருடைய வாழ்வியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதுக்கு தான் இவ்வளவும் இவ்வளவோ நான் சொல்லிட்டு வரேன். அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ கடினப்பட்டிருக்கிறார். அந்த சம்சார வாழ்க்கையில் அவ்வளோ துன்பம் அவருக்கு, அந்த சம்சார வாழ்க்கையில் அவ்வளோ துக்கம், வேதனை, தொல்லை எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் பாருங்க, அது எவ்வளோ சகிப்புத்தன்மையோட பண்ணான்னு சொல்ல போகிறேன். அதுக்கு தான் நான் இவ்வளவும் கொடுத்துட்டு வரேன். அதில் பாருங்கள், நேற்று நடந்த ரெண்டு நிகழ்வுகள் என்னை ரொம்ப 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 பண்ணிடுச்சு. முதல் நிகழ்வு குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த ஊரில் சந்திரபோஸ்ன்னு எண்பத்தி மூன்று வயசு ஒரு முதியவர். அவர் பாருங்கள், பனை ஏறுற தொழில் செய்கிறவர். கண்கள் வந்து பார்வை போயிடுச்சு. அந்த அம்மாவுடைய ம அவருடைய மனைவி வந்து லட்சுமி. அந்த அம்மாவுக்கு எழுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு வயசு, எட்டு வருஷம் டிஃப்ரெண்ட்டு. ஆறு பிள்ளைங்க அவங்களுக்கு, மூணு ஆண் மூணு பெண்ணு. எல்லாருமே செட்டில் ஆகிட்டாங்க, எங்கே போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், கடைசி ஒரு மூணு வருஷமாக அந்த லட்சுமி அம்மா, அந்த அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி வந்து ரொம்ப கடினமாக இருந்திருக்கிறாங்க. இவருக்கும் கண் பார்வை மங்கி போச்சு. இவரால் தொழில் செய்ய முடியல, ரொம்ப கடினப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஆறு பிள்ளைங்களும் மாதத்துக்கு ஒரு ஒரு பிள்ளை வந்து இவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. கடந்த மூணு மாதமாக அந்த லட்சுமி அம்மாவுக்கு சர்க்கரை வியாதின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அம்மாவுக்கு படுத்த படுக்காவே கிடக்கிறாங்க. முதுகிலெல்லாம் புண்ணு வந்திருக்குது. முந்தா நாள் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த அம்மா அழுதுருக்கிறாங்க, ஐயோ வலிக்குதே வலிக்குதே அழுதுருக்கிறாங்க. இந்த கண்கள் பார்வை வந்து மங்கி போன அந்த சந்திரபோஸ் என்ன பண்ணியிருக்கிறாரு, என்ன பண்ணுறதே தெரியல. கடைசியில் யாருமே கவனிக்கிறதுக்கு இல்லை, யாரும் கவனிக்கிறதுக்கு யாரும் சொல்ல கூட ஆள் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணார், கடினமாக இருக்குங்க, கத்தி எடுத்து வந்து அப்படியே தடவி கொண்டு போய் இத்தனை வருஷம் வாழ்ந்த ஆறு குழந்தைங்க பெற்று கொடுத்த அந்த அம்மாவை கழுத்து அறுத்து கொண்டுட்டாருங்க. அந்த அம்மா இறந்து போச்சு. அப்படியே வந்து கொண்டுட்டு இவர் வந்து அப்படியே கழுத்தை வச்சுட்டு அறுத்துக்கலான்னு போது ஐயோ கொண்டுட்டுமேனு அழுதுங்கிறார் வாசப்படியில் உட்காந்துங்க. சாந்தகுமாரன் அந்த கடைசி பெண் வருது, வந்து அப்பா என்னப்பான்னு சொன்ன உடனே சொல்லிட்டாங்க, அம்மாவை கொண்டுட்டோம்மா. அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து என்ன நடக்குதே தெரியல. நடக்கு அந்த படிக்க கூட எனக்கு வழி இல்லை. இப்போ தான் சில சமய சில நாட்களுக்கு முன்னால் அவங்கள பற்றி உயர்வாக ஒரு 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 காணொலியை நான் பார்த்தேன். இந்த வயசில் மரம் ஏறுறாரு அப்படியெல்லாம் பார்த்தேன் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால். வாழ்க்கை பாருங்கள் எவ்வளோ அவலமாக இருக்குது, எவ்வளோ அலங்கோலமாக இருக்குது. அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாரும் பிள்ளைங்கள் இல்லையா, சொந்தக்காரங்க இல்லையா, உறவுகள் இல்லையா, என்ன சொல்லுவீங்க இந்த இந்த வாழ்க்கையை? அதை போலவே நேற்று புதுக்கோட்டையில் ஒரு நம்ம நம்ம சமுத்திரம் நமன சமுத்திர சமுத்திரமோ ஏதோ ஒரு சமுத்திரம், அந்த ஊர் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சிவமடம்னு ஒன்று இருக்குது. அந்த ஊருக்கு பக்க அந்த அந்த மடத்துக்கு பக்கத்தில் ஒரு கார் வந்து நிற்குது மதியானம். வந்து அதில் வந்து ஒரு மூணு பெண்கள் ரெண்டு ஆண்கள். அவர் அந்த மணிகண்டன் ஒருத்தர், அந்த குடும்பத் தலைவன் ஐம்பது வயசு, அவங்க மனைவி நித்யா. பார்த்தீங்கன்னா அவங்க பையன் இருபத்தி இருபது வயசு, பொண்ணு இருபத்தி ரெண்டு வயசு, அம்மா சரோஜா இவங்க எழுபத்தி ஆறு வயசு. இந்த அஞ்சு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த சிவமடத்து பக்கத்தில் பெரிய காரை விட்டுட்டு எங்கே வெளியே போயிட்டு வராங்க. வந்து இரவு வந்து உட்காடுறாங்க, அவ்வளோதான். என்னாச்சுன்னு தெரியல. மறுநாள் காலை வந்து பார்க்குறாங்க. அந்த அந்த அடைக்கலம்ங்கிற வாட்ச்மேன் பார்க்குறாரு. பார்த்தா என்னடா அது கார் மூடிட்டே இருக்குது, இன்னும் யாருமே காண, உள்ளே படுத்துங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தட்டுறாங்க தட்டுறாங்க, யாரும் எழுந்துக்கல. எல்லாரும் கூட்டி வந்து பார்க்குறாங்க. எழுப்பினா எல்லாருமே அஞ்சு பேரும் விஷம் அருந்தி சாப்பிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம், நான் வந்து தொழில் ரீதியாக நான் வந்து நிறைய நான் இழந்துட்டதால நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த மணிகண்டன் வந்து பாருங்கள், அந்த அஞ்சு பேருமே நேற்று கொடுத்தது விஷம் அறிந்து தான் செத்துருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு வந்திருக்குது. என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் பாருங்கள், அவர் மணி மணிகண்டன்றவர் மணி என்டர்பிரைசஸ் வச்சு சேலம் கிருஷ்ணகிரிக்கெல்லாம் ஒரு பெரிய வியாபாரம் பண்ணியிருக்கார், தொழில் பண்ணியிருக்கிறார். ஆனால் இந்த வாழ்க்கையை நாங்கள் பாருங்கள், வாழ்க்கையே வாழ முடியாதவங்கிறவங்களும் சாகுறாங்க. வாழ்க்கை வாழ முடியும், நம்மக்கிட்ட தொழில் இருக்குது, நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, நம்ம பண்ணிக்கலாம், கடன் கடன்லாம் சமாளிச்சுக்கலான்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இவங்களும் செத்து போகிறாங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு. அப்போ வாழ்க்கையினுடைய தாத்பரியம் எங்கே உங்களுக்கு கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குள்ளேயும் அவங்களுக்கு கலக்கம் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு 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 பெரிய ஒரு வேதனை இருக்குது, துக்கம் இருக்குது, வாழ்க்கையினுடைய வழி தெரியல, வாழ்க்கையுடைய உண்மையான ஒரு அடிப்படை தெரியல, ஆணிவேர் தெரியல, ஒரு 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 அஸ்திவாரம் தெரியல. எல்லாரும் வாழ்க்கையை வாழ்க்கையை அதை படிக்கிற போதெல்லாம் என்னங்க எவ்வளோ இன்னும் கூட நம்ம இந்திய நாட்டில் இருபது கோடி பேருக்கு மூணு வேளை சாப்பாடு இல்லைங்க. எத்தனை பேர், கிட்டத்தட்ட நாலு லட்சம் பிச்சைக்காரர்கள் நம்ம இந்தியாவில் இன்னும் இருந்துட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம் இந்த மாதிரியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிற போது இந்த சமூகத்தை எப்படியெல்லாம் பண்ணுது. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி எங்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, ஒரு நடிகர்கள் எல்லாம் ஒரு இசையமைப்பாளர்கள் எல்லாம் கோடி கோடியாக சம்பளம் வாங்குறாங்க. வாங்கி கூட அவங்க பாருங்க, அவங்கள அவங்கள மட்டுமே பார்த்து கூட முடியல, மற்றவங்களையும் பார்த்துக்க முடியல. என்ன வாழ்க்கைங்க இது, என்ன எதுக்கு இது, இதெல்லாம் இந்த வாழ்க்கை இப்படி பண்ணணும்? பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் ஒரு நடிகர் தர்ஷன், ஒரு நடிகர் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, தன்னுடைய மனைவியோட வாழ்ந்துங்கிறாரு. அப்போவே ஒரு நடிகரோட அஃபரை வச்சு ஒரு தொண்டை வந்து பண்ணான தொண்டனை அடிச்சே கொண்டு போட்டு அதுவும் அந்த அந்த சிறையில் வந்து ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்தவொன்னு இப்போ வேற சிறைக்கு அமைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் படிக்கும்போது இன்னைக்கு வளர தலைமுறைக்கு என்னங்க வரும், என்ன வரும்? இன்னைக்கு வளர தலைமுறை வருது, அவங்களுக்கு என்ன அவங்க என்ன தோணும் முதல்ல யோசிச்சு பார்க்கணும். நான் அதுக்கு தான் சொன்னேன், ஒரு கணவன் மனைவி என்பது ஒரு இல்லறம் என்பது சாதாரணமானதில்லை. அதனால தான் இல்லறத்தை பற்றி சொல்லும் போதே இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நன்றாற்றி நின்ற துணைன்னுவார் ஐயா. இல்வாழ்க்கான மூவர்க்குன்னு யாரு? முடியாதவங்களுக்கு, தன்னை சார்ந்தவங்களுக்கு, தன்னுடைய மனைவிக்கு எல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து வாழணும். என்ன காரணம்னா நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை, இல்லறம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கல. அதனால தான் திரு mgr அவர்கள், அவர் பாருங்க, அவர் வாழ்க்கையில் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், சதானந்தவதி அம்மா வந்து முதல் தங்கமணி அம்மா இறந்து போடுறாங்க. சதானந்தி சதானந்தவதி அம்மா வந்து அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. வந்தால் அவங்களுக்கு அவங்க அம்மா சொல்கிறார், திரு mgr வாழ்க்கையை குறிப்பிட்டிருப்பார், சதானந்தவதியை வந்து நான் வந்து இங்கே பண்ணும்போது அவங்க வந்து தங்கமணி மூலமாக எங்கள் அம்மா எங்கள் அம்மா நினச்சாங்க தங்கமணி மூலமாக எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு. அது அது கிடைக்காததால் சதானந்தவதி வந்து கொஞ்சம் பலவீனமாக இருந்தாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, எது ஏதுன்னே பண்ணாமல் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்ச உடனே ரொம்ப பலவீனமாக இருக்கிறான்னு சொன்ன உடனே அவளுக்கு அவ எதுவுமே தெரியாமல் ஊசி போட்டாங்க. அந்த ஊசி போட்டது எங்கள் அம்மா எது நினச்சாங்களோ அதுக்கு மாறா பண்ணிட்டாங்க. கடைசியில் தன்னுடைய ஒரு கரு உருவாயிருக்குன்னு வெளியே சொல்லாமலே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஊசி போட்டதால் கருவு சிதைஞ்சு போய் இன்னும் மோசமாக பலவீனம் ஆயிட்டா சதானந்தவதி. பாருங்க, குறிப்பிடுறாரு எம்ஜிஆரே, அவர் சொல்கிறாரு, நான் வந்து அம்மா இவ்வளோ ஆசைப்பட்டு பண்ணவங்க கடைசியில் அவங்களே வந்து இது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறார். என்ன காரணம்னா அதை இயல்பை வெளிப்படுத்துறாரு. உடனே இந்த அம்மா பலவீனமாக இருக்கிறாங்க, எனக்கு அப்பப்போ சொல்லுவா சதானந்தவதி, எனக்கு வந்து பலவீனமாக இருக்குது, எனக்கு பலவீனமாக இருக்குன்னு. பார்த்தேன், வேறு வழி இல்லை, சரி கொஞ்ச நாளைக்கு அவங்க தாய் வீட்டுக்கு போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், கேரளாவை நான் கூப்பிட்டு போனேன். அங்கே போனால் அங்கே ஒரு ஆயுர்வேத சிகிச்சை பண்ணுற ஒரு பெரிய டாக்டர் வந்து என்ன பண்ணாங்க, முழுசாக செக்கப் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்ச நாளைக்கு இந்த ஆயுர்வேதம் சாப்பிட்ணும், அந்த மருந்து சாப்பிட்ணும், கொஞ்ச நாளைக்கு சா பத்தியம் இருக்கணும், அது இங்கே தான் இருந்தால் தான் ஏதுவாக இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க சொன்ன உடனே நான் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். நான் இடையில இடையில போய் போய் பார்த்துட்டு வருவேன். இப்படி பார்த்துட்டு வரும்போது தொழிலோ எங்கிட்ட தொழில் முன்ன மாதிரி கிடையாது, நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே இருந்தோம், அதனால் வந்து எங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக ரொம்ப கடுமையாக பொருள் பொருள் பிரச்சனை எங்களுக்கு நிறைய கடன் வாங்குவோம், க இருக்கிற சின்ன சின்ன நகைகள்லாம் கூட அம்மா கொண்டு போய் வச்சுவாங்க, அம்மா கடன் வாங்குவாங்க. நான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸில் தான் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வீட்டை நம்பர் வீட்டை தான் இருந்தோம், சின்ன வீடு அது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்கிறார். சொல்லிட்டு வரும்போது ஒரு தடவை எம்ஜி சக்கரபாணி ஐயா கேட்குறாரு, என்னடா ராமச்சந்திரா நீ வந்து மாட்டு வந்துட்ட, எங்கடா அம்மு ஒன்றும் வரலையா, இல்லை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா அதுக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணுறாங்க, அங்கே வந்து ஆயுர்வேதம் பார்க்குறாங்க, கொஞ்சம் பத்தியம் இருக்கிறதுக்காக. என்னடா பத்தியம் பத்தியம்னு சொல்கிற, எனக்கு என்ன, நீ நீ அடுத்த முறை நீ கூட்டு வரேன்னா உங்கள் அண்ணி கொண்டு போய் ரெண்டாவது ரெண்டாவது சம்சாரம் சக்கரபாணி அம்மா முதல் சம்சாரம் இறந்துடுறாங்க, ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க இருக்குது. அப்போ அப்போ பாருங்க, அப்போ கூட அந்த சகோதர பாசம் பாருங்க, நீ வந்து அம்முக்குட்டியை கூட்டு வரையா இல்லை நான் உங்கள் அண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வரமா அப்படின்னு சொன்ன நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே பதிவில். எவ்வளோ சகோதரத்துவம் பாருங்க. சொன்னோம் இல்லைண்ணா இல்லைண்ணா நான் அம்மு அம்முவை கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அடுத்த முறை அம்முவை கூட்டு வந்துடுறாரு. அவங்க அம்மாவோட கூட்டு வரும்போது பார்க்குறாரு சக்கரபாணி ஐயா, அவர் எதிர்ப்பார், டேய் குணப்படுத்த கூட்டு போனாங்களா இல்லை கொல்றதுக்காக கூட்டு போனாங்களாடா அழுறாரா சக்கரபாணி. அதாவது தன்னுடைய தம்பி ம மனைவி வந்து இவ்வளோ மோசமாக பலவீனமாக இருக்கிறாளேன்னு சொல்லி குணப்படுத்த கூட்டு போனாங்களா இல்லை கொல்றதுக்கு கூட்டு போனாங்களாடா, என்னடா இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ணாராம், மறுநாளே கூட்டு போய் பெரிய வாசுதேவராவுன்னு சொல்லி ஒரு டாக்டர், பெரிய டாக்டர் அந்த பகுதியில், அங்கே ராயப்பேட்டையில், அவ அந்த ராயப்பேட்டையிலேருந்து எங்கள் பக்கத்தில் தோ நினைக்கிறேன், அங்கே கூட்டு போகிறாராம். கூட்டு போய் செக் பண்ணும்போது தான் தெரியுதான் அந்த அம்மாவுக்கு காச நோய் இருக்குது. அப்போல்லாம் காச நோயெல்லாம் பெரிய மோசமான நோயாம், எல்லாருக்கும் பரவுகிற நோயாம். அது மட்டும் இல்லை, அதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கப்படலையாம். அது அது வந்தால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கிய வந்து பண்ணிடுன்ற ஒரு பெரிய பெரிய ஒரு மோசமான ஒரு நோயாக இருந்ததுதான் அது. அந்த நிலைமையில் கூட இவங்க என்ன பண்ணுறது, கடன் கடன் வாங்கி என்ன பண்ணாங்க, டானிக்கெல்லாம் கொடுத்து. அவர் சொல்கிறார் திரு mgr அவர்கள், இதை சொன்னால் கூட மனைவிக்கு வந்து சதானந்தவதிக்கு வந்து காச நோய் இருக்குன்னு சொன்னால் இன்னும் மனநோய் அதிகமாகி இன்னும் மோசமாக போயிடுவாளோன்னு சொல்லி அதை மறைச்சி டானிக் கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல வச்சோம். அதுக்கப்புறம் வாசுதேவர் அவர் தான் இருக்கிறதுலே பிரபலமான டாக்டர், அவர்கிட்ட கொண்டு போன உடனே அவர் ஒரு கழிச்சு படுக்க வைப்பாங்களாம். அது சொல்கிறார், அதெல்லாம் குறிப்பிட்டிருப்பார், வேதனையாக இருக்கும். அப்படி படுக்க வைப்பாங்க. படுக்க வச்சு எடுத்து போகிறோம், அந்த அந்த மேலே அந்த இதயத்துக்கு மேலே இருக்கிற பக்கத்தில் பின்னால் வந்து பெரிய ஒரு ஊசி குத்துவாங்களாம். அதுக்கு முன்னால் வந்து மரத்து ஊசி போட்டு பெரிய ஊசியாக இருக்குமா அது. அந்த ஊசி குத்து ஒரு ரப்பர் ஒரு ஒரு ரப்பர் டியூப் கொடுப்பாங்களாம். அந்த டியூப் வழியாக எங்கே காச நோயை புண்ணு இருக்குதோ உள்ள அந்த இடத்துல வந்து ஒரு காற்று மாதிரி போகுமா அந்த மருந்து. உடனே இவங்க சுவாசிக்கிற போது அந்த சுவாசிக்கிற போது அந்த அந்த காற்று மாதிரி போகிற அந்த மருந்து என்ன பண்ணுமா, அது உள்ளே வந்து அந்த புண்ணு மேலே படுமா. அதெல்லாம் விவரிக்கிறார் திரு mgr அவர்கள். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதுறாரு. ஆனால் அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி அறுபதுக்கு முன்னால், அதாவது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி அறுபத்தி ரெண்டு இறக்குறாங்க அந்த அம்மா. அதுக்கு முன்னால் நடந்திருக்குது. அப்போ ஐம்பதுக்கு கடைசி காலம் நான் நினைக்கிறேன். பாருங்க, அப்போ கூட அந்த வேதனையை அப்படியே எழுத்துல கொண்டு வரார் திரு mgr அவர்கள். ஏன்னா அந்த கஷ்டத்தை அவர் என்னைக்குமே மறந்தது கிடையாது. அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் எளிமையையும் ஏழ்மையையும் பற்றியே நினைச்சிருந்தார். அது குறிப்பிடுறாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில உயிர் போகிற வழி அது. அந்த வழியில அந்த பொறுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுகப்படும் போது அவங்க அம்மாவுக்கும் இவங்க அம்மாவுக்கும், அதாவது சதானந்தவதி அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுடுது. சாதாரணமாக அக்கா தங்கமாக பேசியிருந்தவங்க அந்த அம்மா கேட்டிருக்காங்க. சாதாரணமாக பே சாவ சாவகாசமாக பேசும்போது நீங்கள் என்ன பண்ணு, ரெண்டாவது சம்சாரம் சொல்லாமலேயே கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு அந்த அம்மா சதானந்தவதி அம்மா கேட்டிருக்குது. உடனே சத்யம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் சொல்லித்தனே அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறவங்க அவர் சொல்ல காணும் உங்ககிட்டன்னு சொல்லிக்குது. ஓஹோ, அதனால் நீங்கள் வந்து நல்ல இடத்து சம்மந்தம் போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் நீங்கள் வந்து மறைச்சிட்டிங்களா அப்படின்னு இவங்க கேட்க, உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா சத்தியம்மா சொல்லியிருக்காங்க, அப்படியெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவன் சொல்லலை அவ்வளோதான் சொன்ன உடனே அந்த அம்மா ஒரு சா விளையாட்டாக சொல்லிச்சான் சதானந்தவதி அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அது குறிப்பிடுறார், முன்னே ஒரு முன்னேற்பாடாக குறி குறிப்பிடுறாரு திரு mgr அவர்கள். என்ன சொல்லுவார்னா, கேரளாவில் வந்து பெண்கள் இரண்டு கல்யாணம் பண்ணுறது சாதாரணமான ஒரு நடைமுறை தான்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்களாம் மாமியார், அதாவது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒருவேளை உங்கள் மகள் இறந்து போனால் கூட என் மகள் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா அப்படின்னு ஒரு ஒரு சா ஒரு சா ஒரு இதுவாக சொன்னாங்களாம், ஒரு கிண்டல் கிண்டல் துணிக்க. வந்ததான் சத்யாம்மாவுக்கு கோவம். யார்கிட்ட சொல்கிற, உன்னுடைய என்னுடைய மகனுடைய தலையெழுத்தை நீயும் உன் மகளும் எழுதலை, உன் மகளுடைய தலையெழுத்தை நான் தான் எழுதியிருக்கிறேன். என் மகன் பெருசாக வருவான், பெருசாக சம்பாதிப்பான், சம்பாதிச்சு நீங்கள்லாம் வந்து அதை வாங்கிக்கிட்டு அவன் இறந்த பிறகு நீங்கள்லாம் அனுபவித்து சோகமெல்லாம் நினைக்கிறீங்களா? அது ஒரு காலம் நடக்காது. என் பையன் பெருசாக சம்பாதிப்பான், பெருசு வருவான், வந்து வாழ்ந்து காட்டுவான், அப்போ பாரு. ஆனால் அவன் பாரு, உனக்கு அவனுக்கு செஞ்சு காட்டுறானா இல்லையான்னு பாருன்னு பெரிய தர்க்கமாகி போயிடுச்சான். உன்னுடைய பொண்ணு வந்து அந்த சம்பாதியத்தில் வந்து உன் பொண்ணுக்கு அவ அவ நோயை தீர்க்கிறது தான் ஒரு அது பயன்படுமே தவிர வேற எதுக்கும் உங்களுக்கு பயன்படாதுன்ற மாதிரி உங்கள் நோய் படுவா பாரு அப்படின்ற மாதிரி ஒரு துணிக்கு சொல்லிட்டாங்களாம் அந்த அம்மா. உடனே பார்த்தீங்கன்னா பெருசாக ஆயிடுச்சான். இந்த பக்கம் சதானந்தவதி அம்மாவும் இந்த பக்கம் mgr என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக கூட்டு போனாங்களாம். கூட்டு போன உடனே சதானந்தவதி அம்மா கிட்ட பேசுறது இவர் கேட்குதான். அந்த அம்மா சொல்கிறாங்களாம், ஏன் இப்படி பேசுனேன்னு கே கேட்குதான் சதானந்தவதி. பின்ன என்னடி நீ வந்து உன்னை வந்து நோய் வந்துட்டு சொல்கிறாங்க, நோய் வந்து சொல்கிறாங்க அந்த அம்மா அப்படின்னு சொன்னாங்களாம் அவங்க. இவங்க சத்யாம்மா கேட்டாராம் mgr, என்னம்மா இப்படி பேசுனீங்க, பின்ன என்னடா நீ செத்து போ நீ செத்து போயிடுவேன்னு சொல்கிறா அவ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக பேசினாங்களாம். குறிப்பிடுறாரு. இப்படி ரெண்டு பேருக்கும் தர்க்கமாகி என்ன பண்ணாங்களாம், கடைசி mgr சொன்னாராம், என்னம்மா அப்போ கூட உங்கள் மருமகள் தானம்மா, அவ வந்து நோய்வான்னு சொல்லலாமா நீ அப்படின்னு சொன்ன உடனே உடனே சத்யாம்மா, ஐயோ நான் வாய்த்தாவே சொல்லிட்டுக்கிறேன்டா, டே சதானந்த கிட்ட போடா, அது கூப்பிட்றா, டே கூட அந்த பிள்ளை கூப்பிட்றா, கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதல் படுத்துறா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் நான் சொல்லி அந்த அம்மா சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சதானந்த கிட்ட கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து விழுந்த ரெண்டு பேரும் சொல்கிறாரு, மனைவியும் ஒரு கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை ஏமாற்றிக்கிட்டோம், நான் வெளிப்படையாகவே சொல்ல முடியலை அவள் நோயை பற்றியோ இல்லை அவள் விஷயங்களை பற்றியோ, அவளுக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொல்லி, ஆனாலும் நானும் காட்டிக்கலை அவளும் காட்டிக்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை ஏமாற்றிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் பட்ட கஷ்டமோ, ஆனால் அதில் கூட அவள் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த அந்த பகுதியை இன்னும் தொடருது. நான் எதுக்கு சொல்ல வரேன், இந்த பாருங்கள், இவ்வளோ பிரச்சனை நடக்கிற போது கூட அந்த பிரச்சனைகளை அதையும் சொல்கிறாரு. நான் வந்து கடினமான ஒரு பணம், பணமே வராது, எதனா வந்தால் கூட முன்பணம் வரும் பாருங்க, அதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருந்தோம். எந்த அது அம்மாவே திட்டு தான் பொண்ணுக்கிட்ட, பெண் என்னடி அப்போ சண்டை போட்டாங்கல்ல, அப்போ சொல்லுதான் சதானந்தவதி கிட்ட அவங்க அம்மா, பின்ன என்னடி காலார நடக்க முடியல, உடலார படுக்க முடியல, எங்கள் இவ்வளோ சின்ன இடத்த வச்சுக்கிட்டு இது பெருசாக பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் இழிவுபடுத்தினாங்களாம் அவங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கூட, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கூட கடைசியில் அந்த அம்மா கூப்பிடுதான், வாணம் போகலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லி. உடனே அம்மா சொல்லுதான், எதுக்கு என்னை வாழ வைக்க தானே இங்கே கல்யாணம் பண்ணி வச்சுங்க, ஆ நல்லா என்னை வந்து வாழ வச்சுட்டீங்க, நீங்கள் கொண்டு போய் எங்களை கெடுத்து தான் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஒன்றா போய்க்குங்க அப்படின்னு அந்த அம்மா வலுக்கட்டாயமாக சொல்லிடுச்சான். அந்த அம்மா மகள் வந்தால் ஊருக்கு போகலான்னு நினச்சவங்க கடைசியில் இவருடைய மச்சான் ஒருத்தர் போலீஸ்காரராக இருந்தார் அங்கே, அதை குறிப்பிடுறாரு. அங்கே அங்கே ம மச்சான் வீட்டுக்கு போயிடுச்சு அது, சதானந்ததியோடைய தம்பியுடைய வீட்டுக்கு போயிடுச்சு அது. பாருங்கள், இந்த மாதிரி நிலையிலே மனைவியை கணவன் விட்டு கொடுக்கல, கணவனை மனைவி விட்டு கொடுக்கல. எவ்வளவு பூசல் இருந்திருக்கும், எவ்வளவோ இல்லாமல் இருந்திருக்கும், எவ்வளவோ இயலாமை இருந்திருக்கும். இதுதாங்க வாழ்க்கை. அதனால தான் நான் திருப்பி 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 ஏன் சொல்கிறேன்னா, ஒரு கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரணமாக இல்லை. அதனால தான் நபிகள் நாயகிட்ட ஒருத்தர் கேட்பார், ஒரு சொர்க்கத்தில் நுழைவதற்கும் நரகத்தை தள்ளி வைக்கிறதுக்கும் என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லுவார், அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அல்லாவுக்கு இணைய யாரும் வைக்காதீங்க, தொழுகையை நிலை நிலை நிறுத்துங்க, ஜகாத் கொடுங்க, அதை போல உறவுகளை பேணி வளருங்கன்னுவார். உறவுகளை பேணி வளர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. என்னன்னா, அந்த ஒரு கணவன் மனைவி உறவுல மூலம் தான் எல்லா உறவும் நிற்குது. அந்த உறவுகளை கரெக்டாக வச்சுக்கோங்க, அந்த உறவுகளை அப்புறப்படுத்தாதீங்க. ஏன்னா எந்த உறவுகளை பிரிக்கிறானோ அவன் அல்லாஹ் பிரிக்கிறான், எந்த உறவுகளை சேர்த்துக் கொள்கிறானோ அவன் அல்லாஹ் சேர்த்துக் கொள்கிறான், எவன் உறவை யார் உறவை ஒரு துண்டிக்கிறானோ அந்த உறவை வந்து அல்லாஹ் துண்டிக்கிறான்னு சொல்லி நபிகள் ஐயா சொல்லுவார். ஏன்னாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், கதிஜா பற்றி கூட அந்த அவர் சொன்னதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா வாழ்க்கையினுடைய உள்ளார்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கணவன் மனைவி புனிதமான உறவு. நீங்கள் அதான் இன்னும் கூட சொல்லுவார் நபிகள் நாயகம், யார் இணக்கமாகறாங்களோ அந்த இணக்கமாக இருக்கிறவங்கள வந்து இணக்கமாக இருக்கிறது பெருசு கிடையாது. யார் பிணக்கு கொள்றாங்களோ அந்த பிணக்கு கொள்றவங்க கிட்ட கூட இணக்கமாக இருந்து அந்த உறவை பேணி காக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் நான் சொன்ன அந்த பாட்டிலே சொல்லுவார், உயிர் கொண்ட ஓவியம் ஒன்று துணை வந்து சேர்ந்ததென்று மனம் கொண்ட இன்பமெல்லாம் கடல் கொண்ட வெள்ளமோ. ஒன்று அந்தம்மா சொல்லுவாங்க, கன்னிமையாக பெண்ணிவள் நின்றால் காரணம் கூறுவதோ, உன்னை காண்பதென்ன சுகமோ, உன்னை காண்பதென்ன சுகமோ. பாருங்க சொல்றாரு, உயிர் கொண்ட ஓவியம் ஒன்று துணை வந்து சேர்ந்ததென்று. ஒரு உயிர் கொண்ட ஓவியம் துணை வந்து மனம் கொண்ட இன்பம் எல்லாம் கடல் கொண்ட வெள்ளமோ. அற்புதமான புலவர் புலமைத்த பாட்டு. அது அந்த அம்மா சொல்றா, கண்ணிமையாக பெண்ணிவள் என்றால் கா நான் ஒரு கண்ணிமை மாதிரி நான் இருக்கிறேன், உனக்கு உனக்கு என்ன குறை இருக்குது? கண்ணிமையாக பெண்ணிவள் என்றால் காரணம் கூறுவதோ, அப்படிதான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? உன்னை காண்பது என்ன சுகமோ. என்ன அற்புதமா இருக்கு. கணவன் மனைவி புனிதமான அந்த உறவை போற்றி வளர்ப்போம் சொல்லி இந்த அற்புதமான பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.